புல்லாங்குழல் மேய்ப்பர்களிடம் தோன்றிய ஞானத்தின் மாறுபாடான ஒளி. பாத்திமா மாதாவின் அதிசயமான கதை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழாம் ஆண்டு போரின் சத்தத்தில் உலகம் அதிர்ந்து கொண்டிருந்தது. முதல் உலகப் போர் நடந்து கொண்டிருந்த அந்த நாட்களில் போர்ச்சுகல் நாட்டின் ஒரு சிறிய கிராமமான பாட்டிமாவில் மூன்று சிறிய குழந்தைகளுக்கு வானகமிருந்து வந்த அன்னையை காட்சி தரச் செய்தது கடவுள். அந்த மூன்று குழந்தைகள் லூசியா தோஸ் சாண்டோஸ் வயது பத்து, பிரான்சிஸ்கோ மார்டோ வயது ஒன்பது, ஜசிந்தா மார்டோ வயது ஏழு. இவர்கள் தினமும் ஆடுகளை மேய்க்க செல்வார்கள். மே பதிமூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழு அன்று கோவாதா இரியா என்ற இடத்தில் ஆடுகளுடன் விளையாடிக் கொண்டிருந்த போது வானத்தில் ஒரு பிரகாசமான ஒளி தெரிந்தது. அது மின்னல் இல்லை. அதைத் தொடர்ந்து ஒரு அழகிய பெண் வெள்ளை உடையில் மரத்தில் நின்று பிரகாசமாக காட்சியளித்தார். அவரது கைகளில் திருத்தூதர் மாலை இருந்தது. லூசியா கேட்டாள், நீங்கள் எங்கிருந்து வந்தீர்கள்? அன்னையார் பதிலளித்தார், நான் வானத்திலிருந்து வந்தேன். அவர் சொன்னார், ஆறு மாதங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு மாதம் பதிமூன்றாம் தேதி வந்து பேசுவேன் என்றும், உலகில் அமைதிக்காக திருத்தூதர் மாலையை தினமும் ஜெபிக்க வேண்டும் என்றும். அடுத்த மாதங்களில் அந்த வெள்ளை ஆடை அணிந்த அன்னையார் வந்து பேசினார். மனமாற்றம், தன் சகிப்பு மற்றும் ஜெபம் பற்றிய முக்கிய செய்திகளை கூறினார். ஜூலை மாதத்தில் பாட்டிமா மாதா மூன்று இரகசியங்களை சொல்லினார். ஒன்று, நரகத்தின் காட்சி. இரண்டு, உலகப் போர்கள் மற்றும் திருச்சபையின் சோதனைகள். மூணு, வெள்ளை ஆடை அணிந்த பிஷப்பை தாக்கும் காட்சி. இது திருச்சபையின் எதிர்கால வேதனையை குறிக்கும். ஆகஸ்ட் மாதம் குழந்தைகள் சிறைபிடிக்கப்பட்டனர். இருந்தாலும் மாதா அந்த மாதமும் வந்து அவர்களை ஆசீர்வதித்தார். அக்டோபர் பதிமூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழு பத்தாயிரக்கணக்கான மக்கள் பாட்டிமாவுக்கு வந்தனர். அவர்கள் அனைவரும் அந்த மாதாவை பார்க்க ஆவலுடன் காத்திருந்தனர். வானம் கருமையாக இருந்தது. மழை இடிக்கும்போது மாதா தோன்றினார். பிறகு நடந்தது சூரிய அதிசயம், மிராகில் ஆஃப் the Sun. சூரியன் வானத்தில் சுழன்றது, வண்ணங்களை மாறியது, கீழே விழும் போல தோன்றியது. மக்கள் அதிர்ச்சியில் விழுந்து இறைவனை வேண்டினர். அந்த நேரத்தில் அவர்களின் உடைகள் வாடகையாய் இருந்தன. Even though it had been raining. சுமார் எழுபதாயிரம் பேர் இந்த அதிசயத்தைக் கண்டு அதிர்ந்தனர். அன்னையார் சொன்னார், நான் திருத்தூதர் மாலை மாதா. ஒவ்வொரு நாளும் திருத்தூதர் மாலை ஜெபியுங்கள். பிரான்சிஸ்கோ மற்றும் ஜசிந்தா சிறுவயதிலேயே வானத்திற்கு செல்லச் சென்றனர். அவர்கள் இருவரும் புனிதராக உயர்ந்தனர். லூசியா ஒரு கன்னியாக வாழ்ந்து இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு இறந்து வரை பாட்டிமா மாதாவின் செய்தியை பரப்பினார். இன்றும் பாட்டிமா ஒரு புனித இடமாகவே மதிக்கப்படுகிறது. அந்த மாதாவின் செய்தி எளிமையானது. ஜெபியுங்கள், மனமாற்றம் செய்யுங்கள், திரும்பி பாருங்கள் மற்றும் தினமும் திருத்தூதர் மாலை ஜெபியுங்கள்.